En Idhayathin Kayathai aattidum enthan Yesu aiyaa. En Idhayathin Kayathai aattidum enthan Yesu aiyaa. தடுமாறும் படகை போல தடுமாறும் வாழ்க்கையா En இதயத்தின் பாரத்தை ஆற்றிடும் எந்தன் ஏசையா. காணாமல் போன ஆடு நான் அன்போடு தேடினீரே. காணாமல் போன ஆடு நான் அன்போடு தேடினீரே. கரை காணா படகை போல தடுமாறும் வாழ்க்கையா. கரை காணா படகை போல தடுமாறும் வாழ்க்கையா. En Idhayathin Kayathai ஆற்றிடும் எந்தன் ஏசையா. யோவானை போல உம் மார்பிலே இளைப்பார வேண்டுமையா. யோவானை போல உம் மார்பிலே இளைப்பார வேண்டுமையா. கரை காணா படகை போல தடுமாறும் வாழ்க்கையா. கரை காணா படகை போல தடுமாறும் வாழ்க்கையா. En Idhayathin Kayathai ஆற்றிடும் எந்தன் ஏசையா. பலவீனனான என்னையும் உம் பெலத்தால் இடை கட்டினீர். பலவீனனான என்னையும் உம் பெலத்தால் இடை கட்டினீர். கரை காணா படகை போல தடுமாறும் வாழ்க்கையா. கரை காணா படகை போல தடுமாறும் வாழ்க்கையா.
En Idhayathin Kayathai ஆற்றிடும் எந்தன் ஏசையா.